குவிஸ்மங்ஸ்க்கு வரவேற்கிறோம். இந்த ஐம்பத்தி இரண்டு கேள்விகளுடன் உங்கள் கடலின் நாயகர்கள், கடற்கொள்ளையர்கள், vikings மற்றும் ஆய்வாளர்கள் அறிவை. மேலும் வினாடி வினாக்களுக்கு SUBSCRIBE செய்யுங்கள். ஒரு வக்கௌரியப்பாளருக்கு வடக்கு கண்டுபிடிக்க எந்த கருவி உதவுகிறது? ஒரு கடிகாரம், ஒரு திசைகாட்டி அல்லது ஒரு வரைபடம்? அது ஒரு திசைகாட்டி. ஒரு கடற்கொள்ளையர் கப்பலில் நான்கு பீரங்கிகள் உள்ளன. அவர்கள் மேலும் ஐந்து சேர்க்கிறார்கள். இப்போது எத்தனை? எட்டு, ஒன்பது அல்லது ஒன்று? ஒன்பது. மிக நன்று. ஒரு கடற்கொள்ளையரின் கொடிக்கு சிறப்பு பெயர் என்ன? மண்டை ஓடு கொடி, கருப்பு பேனர் அல்லது ஜாலி ரோஜர்? மேலும் அது ஜாலி ரோஜர். வைக்கிங்குகள் பயன்படுத்திய பிரபலமான கப்பல்களுக்கு என்ன பெயர்? டிராகன் படகுகள், நீண்ட கப்பல்கள் அல்லது கடல் ரைடர்ஸ்? சரியான பதில் நீண்ட கப்பல்கள். ஒரு வைக்கிங் படகில் பன்னிரண்டு வட்டவடிவ கேடயங்கள் உள்ளன. மூன்று உடைந்துவிட்டன. மீதம் எத்தனை? பதினைந்து, எட்டு அல்லது ஒன்பது? ஒன்பது. அருமை. ஒரு கடற்கொள்ளையரின் புதையல் பெரும்பாலும் எதற்குள் வைக்கப்பட்டது? ஒரு பீப்பாய், ஒரு பெட்டி அல்லது ஒரு சாக்கு? சரியான விடை ஒரு பெட்டி. பெரும்பாலான வைக்கிங்குகள் உலகின் எந்த பகுதியிலிருந்து வந்தனர்? வட அமெரிக்கா, ஆப்பிரிக்கா அல்லது ஸ்காண்டினேவியா? அது ஸ்காண்டினேவியா. ஸ்கர்வியை தடுக்க மாலுமிகள் என்ன சிறப்பு பழம் சாப்பிட்டார்கள்? பிஸ்கட், எலுமிச்சை அல்லது உப்பு மீன்? மேலும் அது எலுமிச்சை.
வைக்கிங்குகள் எழுத எந்த சிறப்பு எழுத்துக்களை பயன்படுத்தினார்கள்? கடிதங்கள், ரூன்ஸ் அல்லது ஹைரோகிளிப்ஸ்? யூகித்தீர்களா? அது ரூன்ஸ். உலகம் முழுவதும் ஒரு பயணத்தை நாம் என்னவென்று அழைக்கிறோம்? உலகச் சுற்றுலா, சுற்றி வருதல் அல்லது தி கிரேட் செயில்? சுற்றி வருதல். நீங்கள் செய்துவிட்டீர்கள். கொலம்பஸுக்கு முன்பு எந்த வைக்கிங் வட அமெரிக்காவை ஆராய்ந்தார்? Eric the Red, Ragnar Lothbrok அல்லது லீஃப் எரிக்சன்? லீஃப் எரிக்சன் சரியான இலக்கு. ஆயிரத்து நானூற்று தொன்னூற்றி இரண்டில் எந்த ஆய்வாளர் அமெரிக்காவிற்கு பயணம் செய்தார்? Marco Polo, Vasco da Gama அல்லது கிறிஸ்டோபர் கொலம்பஸ்? யூகித்தீர்களா? அது கிறிஸ்டோபர் கொலம்பஸ். மாலுமிகள் மற்றும் கடற்கொள்ளையர்கள் தொலைவில் பார்க்க எந்த கருவி உதவுகிறது? ஒரு வரைபடம், ஒரு தொலைநோக்கி அல்லது ஒரு நங்கூரம்? ஒரு தொலைநோக்கி, அவ்வளவுதான். கடற்கொள்ளையரின் பேசும் செல்லப்பிராணி எதுவாக இருந்தது? ஒரு பூனை, ஒரு கிளி அல்லது ஒரு குரங்கு? சரியான பதில் ஒரு கிளி. கடற்பயணிகளுக்கான சிறப்பு வரைபடங்களை உருவாக்குபவர் யார்? வரைபடவியலாளர், கேப்டன் அல்லது கதை சொல்லி? பதிலா வரைபடவியலாளர். ஒரு வைக்கிங் கப்பலுக்கு இருபது துடுப்புகள் தேவை. அவர்களிடம் பதினொன்று மட்டுமே உள்ளன. இன்னும் எத்தனை தேவை? பதினொன்று துடுப்புகள், இருபது துடுப்புகள் அல்லது ஒன்பது துடுப்புகள்? யூகித்தீர்களா? அது ஒன்பது துடுப்புகள். ஒரு வைக்கிங் கப்பலின் முன்புறத்தில் என்ன செதுக்குதல் இருந்தது? விகர்ஹெட், கடற்கன்னி வால் அல்லது பெரிய நங்கூரம்? யூகித்தீர்களா? அது ஃபிகர்ஹெட்.
உண்மையான கடற்கொள்ளையர் தண்டனை என்ன? பலகையில் நடப்பது, தனித்தீவில் விடுவது அல்லது இரவு உணவு இல்லை. தனித்தீவில் விடுவது அற்புதம். கடற்பயணிகள் எந்த மாபெரும் கடல் அசுரனுக்கு பயந்தார்கள்? ஒரு பெரிய சுறா, ஒரு நீல திமிங்கலம் அல்லது கிராக்கன்? கிராக்கன் செய்துவிட்டீர்கள். ஒரு கடற்கொள்ளையர் தலைவர் பதினைந்து நகைகளை பகிர்ந்து கொள்கிறார். மூன்று கடற்கொள்ளையர்கள் ஒவ்வொருவருக்கும் எத்தனை கிடைக்கும்? மூன்று நகைகள், பதினைந்து நகைகள் அல்லது ஐந்து நகைகள்? ஐந்து நகைகள், அவ்வளவுதான். வைக்கிங்குகள் தங்கத்தை தவிர வேறு எதை பணமாக பயன்படுத்தினர்? கடல் சிப்பிகள், வெள்ளி அல்லது வண்ண இறகுகள்? யூகித்தீர்களா? அது வெள்ளி. கொடூரமான வைக்கிங் வீரர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? நைட்ஸ், பெர்சர்க்கர்கள் அல்லது சாமுராய்? பெர்சர்க்கர்கள் சரியாக. கடற்பயணிகள் கப்பலின் வலது பக்கத்தை என்னவென்று அழைப்பார்கள்? ஸ்டார்போர்டு, அட்போர்டு அல்லது டெக்? பதில் ஸ்டார்போர்டு. ஒரு கடற்கொள்ளையரின் காணாமல் போன கண்ணை மூடியது எது? ஒரு சிறப்பு தொப்பி, ஒரு கட்டு அல்லது கண்பட்டை? கண்பட்டை செய்துவிட்டீர்கள். ஒரு கடற்கொள்ளையன் இரண்டு பெட்டிகளை காண்கிறான். ஒவ்வொன்றிலும் நான்கு நாணயங்கள் உள்ளன. மொத்தம் எத்தனை நாணயங்கள்? எட்டு நாணயங்கள், ஆறு நாணயங்கள் அல்லது இரண்டு நாணயங்கள்? எட்டு நாணயங்கள். சூப்பர். ஆய்வாளர்கள் புதிய நிலங்களை கண்டுபிடிக்க எதை தேடினார்கள்? வர்த்தக வழிகள், இழந்த புதையல் அல்லது நட்பான டிராகன்கள்? சரியான விடை வர்த்தக வழிகள். கப்பலின் ஸ்டியரிங் வீல் என்னவென்று அழைக்கப்படுகிறது? ஹெல்ம்பாட் ஸ்பின்னர் அல்லது வட்டம்?
சரியான பதில் ஹெல்ம். ஒரு கடற்கொள்ளையனிடம் எட்டு நாணயங்கள் உள்ளன. அவன் இன்னும் ஐந்து காண்கிறான். மொத்தம் எத்தனை? பன்னிரண்டு, பதினான்கு அல்லது பதிமூன்று? பதிமூன்று. மிக நன்று. மாலுமிகள் அருகிலுள்ள நிலத்தை கண்டுபிடிக்க எந்த பறவை உதவியது? காகம், கிளி அல்லது கடற்பறவை? காகம். சரி. கடற்கொள்ளையர்களின் விதிகள் தொகுப்பு எவ்வாறு அழைக்கப்பட்டது? தி லா, தி கோட் அல்லது the book? The code. மிக நன்று. வைக்கிங்குகள் கோப்பைகளுக்கு பதிலாக எதிலிருந்து குடித்தார்கள்? மரக்கிண்ணங்கள், குடிக்கும் கொம்புகள் அல்லது உலோக குவளைகள்? குடிக்கும் கொம்புகள். மிக நன்று. கப்பலின் மிக உயரமான கம்பம் எது? தளம், பாய்மரம் அல்லது நங்கூரம்? யூகித்தீர்களா? அது பாய்மரம். ஒரு கப்பலில் முப்பது கேடயங்கள் உள்ளன. பாதி தொலைந்துவிட்டன. எத்தனை மீதம் உள்ளன? பதினைந்து, பத்து அல்லது இருபது? சரியான பதில் பதினைந்து. கடலில் காற்றில்லாமல் மாட்டிக்கொள்வது என்னவென்று அழைக்கப்படுகிறது? அமைதியில், சோர்வில் அல்லது நிதானத்தில்? சோர்வில் செய்துவிட்டீர்கள். மாலுமிகள் கப்பலின் தளத்தை தேய்க்க என்ன பயன்படுத்தினார்கள்? ஹோலிஸ்டோன் கடல் பஞ்சுகள் அல்லது பெரிய தூரிகைகள்? பதிலா ஹோலிஸ்டோன். யாருடைய குழுவினர் முதலில் பூமியை சுற்றி பயணம் செய்தனர்? மார்கோ போலோ, கேப்டன் குக் அல்லது மெகல்லன்? மெகல்லன் சரி. ஒரு கப்பலின் முன்பகுதியை நீங்கள் என்னவென்று அழைப்பீர்கள்? தலை, முனை அல்லது வில்?
வில் அருமை. வைக்கிங்குகள் போரில் எந்த ஆயுதத்தை அடிக்கடி வீசினார்கள்? ஒரு கோடாரி, ஒரு ஈட்டி அல்லது ஒரு பாறை? ஆம், அது ஒரு கோடாரி. ஒரு வரைபடம் ஏழு படிகள் வடக்கு, பின்னர் நான்கு படிகள் கிழக்கு செல்ல சொல்கிறது. மொத்த படிகள் எத்தனை? பதினொன்று, பத்து அல்லது பன்னிரண்டு? பதினொன்று. அருமை. கப்பலின் சமையலறையை என்னவென்று அழைப்பார்கள்? கேலி தளம் அல்லது அறை? கேலி நீங்கள் செய்துவிட்டீர்கள். ஒரு வைக்கிங் வீட்டில் நான்கு பெஞ்சுகள் உள்ளன. ஒவ்வொன்றிலும் ஐந்து பேர் அமர்ந்துள்ளனர். மொத்தம் எத்தனை பேர்? இருபது பேர், ஒன்பது பேர் அல்லது பதினைந்து பேர்? இருபது பேர் செய்துவிட்டீர்கள். மாலுமிகள் கப்பலின் இடது பக்கத்தை என்னவென்று அழைப்பார்கள்? லெஃப்ட் அண்ட் டாட் போர்ட் அல்லது டெக்சைட்? போட். அருமை. வைக்கிங்குகள் தங்கள் பெரிய கப்பல் பாய்மரங்களை தயாரிக்க எந்த பொருளை பயன்படுத்தினார்கள்? பருத்தி, கம்பளி அல்லது தோல்? சரியான விடை கம்பளி. கப்பலின் உயரமான கண்காணிப்பு இடம் என்னவென்று அழைக்கப்பட்டது? கழுகின் இருப்பிடம், வானக்கூடை அல்லது காகத்தின் கூடு? காகத்தின் கூடு சரியான இலக்கு. சண்டையிடுவதைத் தவிர பல வைக்கிங்குகள் வேறு எதில் திறமையானவர்களாக இருந்தனர்? ஓவியம், விவசாயம் அல்லது புத்தகங்கள் எழுதுதல்? பதிலா விவசாயம். ஒரு ஆய்வாளர் திங்கட்கிழமை ஐந்து வரைபடங்களையும் செவ்வாய்க்கிழமை ஆறு வரைபடங்களையும் வரைகிறார். மொத்தம் எத்தனை வரைபடங்கள்? ஒன்று வரைபடம், பதினொன்று வரைபடங்கள் அல்லது பத்து வரைபடங்கள்? பதிலா பதினொன்று வரைபடங்கள்.
ஆரம்பகால ஆய்வாளர்கள் பெரும்பாலும் எந்த வகையான சிறிய வேகமான கப்பலை பயன்படுத்தினர்? ஒரு கேலியன், ஒரு காரவெல் அல்லது ஒரு படகு? ஒரு காரவெல் சரியான இலக்கு. வைக்கிங் வீரர்களின் நீண்ட கதைகளை கூறும் சிறப்பு கவிதை எது? ஒரு லிமரிக், ஒரு ஹைக்கூ அல்லது ஒரு சாகா? ஒரு சாகா சரியான இலக்கு. கடற்கொள்ளையர்கள் தங்க காதணி எதற்கு பணம் செலுத்தும் என்று நம்பினர்? ஒரு புதிய கப்பல், நல்ல அதிர்ஷ்டம் அல்லது அவர்களின் அடக்கம்? சரியான விடை அவர்களின் அடக்கம். எந்த பழைய கருவி ஆய்வாளர்களுக்கு நட்சத்திரங்களை பயன்படுத்தி வழியை கண்டறிய உதவியது? ஒரு ஆஸ்ட்ரோலாப், ஒரு நட்சத்திர கண்ணாடி அல்லது ஒரு வான வரைபடம்? ஒரு ஆஸ்ட்ரோலாப். நீங்கள் செய்துவிட்டீர்கள். எந்த எளிய கருவி கப்பலின் தண்ணீரில் வேகத்தை அளந்தது? ஒரு சிப் லாக், ஒரு ஸ்பீட் ராக் அல்லது ஒரு நீர் சக்கரம்? ஒரு சிப் லாக் சரியாக. கடற்கொள்ளையர்கள் தங்கள் கால் சட்டையை மேலே வைத்திருக்க எதை அடிக்கடி பயன்படுத்தினர்? பாதுகாப்பு ஊசிகள், உலோக பெல்ட்டுகள் அல்லது ஒரு சாஷ்? ஒரு சாஷ், அவ்வளவுதான். பார்த்ததற்கு நன்றி. மேலும் வேடிக்கையான வினாடி வினாக்களுக்கு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.